அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கான்செப்ட்டு, ஒரு ந முக்கியமான கான்செப்ட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரு என்ற உறவு, சரிங்களா? பாப்பான்னு யாரை கூப்பிடுவாங்க? ஜென்ரலாக எல்லோரும் சொல்கிறது பாப்பாவை பாப்பானா தன்னோட குழந்தையை கூப்பிடுவாங்க, இல்லை குட்டி பாப்பாக்களை வந்து பாப்பான்னு கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? இது ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, பாப்பாங்கிற வார்த்தை, குழந்தைகளை கூப்பிடக்கூடிய வார்த்தை. சென்னையில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணுங்களை கூப்பிட்டாவே நாங்கள் சின்ன குழந்தை இல்லை அப்படிம்பாங்க. அங்கே ஒரு சில பக்கம் ஒரு மாதிரி இந்த கோயம்புத்தூர் சைடு, கொங்கு மண்டலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் சைடெல்லாம் வந்து பாப்பானா நார்மலாகவே எல்லாத்தையுமே மேக்ஸிமம் பாப்பு பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. மனைவியும் கூட பாப்பான்னு ஒரு சில பக்கம் கூப்பிட்றாங்க. தங்கச்சிகளை பாப்பான்னு கூப்பிடுவாங்க, தங்கச்சியும் பாப்பான்னு கூப்பிடுவாங்க. மகன் ஸ்தானத்தில் இருக்கிறதோ இல்லை நீ பேத்தி ச ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள பாப்பான்னு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமாக கொங்கு மண்டலத்தில் பாப்பான்னு கூப்பிட்றத ரொம்ப காலமாகவே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நல்லா தான் இந்த பாப்பாங்கிற வார்த்தைங்கிறது வந்து அன்புக்குரிய வார்த்தை, பாசமான வார்த்தை. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அப்பா ஸ்தானமும் அம்மா ஸ்தானமும் இருக்கிறவங்க பாப்பான்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப நெருங்கிய ஒரு பாசம் பிணைப்பு. அது வந்து எங்கே போனாலுமே அது அந்த அந்த பாச பிணைப்பு கிடைக்காது. அது அவர்களுக்கு உரிய ஒரு அர்த்தமான ஒரு பாசமான சொற்கள் அப்படின்னா பாப்பாங்கிற சொற்கள். தம்பிங்கிறத விட பாப்பான்னு கூப்பிடும்போது ஒரு நல்லாயிருக்கும், ஒரு பெத்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி. இப்போ நம்ம பெத்த பொண்ணுங்கிற கான்செப்ட் இல்லாமல் வளர்த்த பொண்ணுங்கிற கான்செப்ட்லேயும் கூட பேசலாம். இந்த பாப்பாங்கிறத பார்த்திங்கன்னா மச்சான் பொண்ணு, அண்ணன் பொண்ணு, அக்கா பொண்ணு, ஒன்று விட்டால் மச்சான் பொண்ணு, ஒன்று விட்டால் அக்கா பொண்ணு, ஒன்று விட்ட சித்தப்பா, ஒன்று விட்டால் பெரியப்பா, ஒன்று விட்ட மாமா, இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த வார்த்தைகளை ஒன்றா சொல்லும்போது நெருக்கமான பழக்கமும் ஒரு பாசமான பிணைப்பும் ஏற்படும். இப்போ பேரை சொல்லி கூப்பிட்றத விட பேரை சொல்லி கூப்பிட்றத விட பாப்பான்னு கூப்பிட்டா விருப்பப்படுவாங்க, எத்தனை வயசானாலும். வேறு ஊர்லையெல்லாம் அது கூப்பிட்றதுல கோயம்புத்தூர் கொங்கு மாவட்டத்தில், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதியில் அதிகமாக கூப்பிடுவாங்க. இதுக்கு பல அர்த்தம் இருக்கான்னா பாசம் என்ற அர்த்தம் தான், பல அர்த்தம் கிடையாது, பாசம் என்ற அர்த்தம். இதில் வந்து என்ன ஈடுபாடு பயங்கரமாக இருக்குது இந்த பாப்பாங்கிற கண்டென்ட்டில் எடுத்துட்டோம்னா மகள், மகன்கிற ஈடுபாடு. ஒரு எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா ஸ்தானம், அவங்களுக்கு குழந்தை இல்லாத பொழுது பாப்பான்னு கூப்பிட்ற அந்த பாசமான வார்த்தையெல்லாம் வேறு லெவல். அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் ஒரு ஒரு பாப்பா வந்து பாப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா நல்லா தானே வச்சுக்கோங்களேன். அந் அவங்களும் அந்தளவுக்கு பாசம் காட்டினா அந்த பாசம் பற பயங்கரமாக இருக்குது. யாராச்சும் கிட்ட நீங்கள் பாசம் காட்டியிருந்தால் தெரியும், நிறைய பேர் பாசம் காட்டுறாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த கண்டன்ட்டு இப்போ பெற்ற பொண்ணு இல்லை, அவங்களுக்கு குழந்தையே இல்லாத போது அந்த பாசம் வேறு லெவலில் இருக்குது. அந்த பாசம் அவங்க அப்பா அம்மாவும் கூட அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசம் வைக்க முடியாது. அவங்க அந்த உறவுக்காக கூப்பிடக்கூடிய அர்த்தங்கள் உள்ள ஒவ்வொருவரும் கூப்பிடும்போது பயங்கரமான ஒரு செம்மையாக இருக்குது. இவங்க பாப்பா என் பொண்ணு அப்படிங்கிற கணக்கில் கூப்பிடும்பொழுது அந்த பாசம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. அந்த பாசத்தை அவங்க அப்படியே அட்ராக்ஷனாக நம்மக்கிட்ட காட்டும்போது அந்த பாசம் பொங்கி பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் கேட்குற அளவுக்கு ஆயிரும். அம்மா அம்மா அத்தை, இல்லைன்னா சித்தி, சி சின்னம்மா, பெரியம்மா, மாமா, பெரியப்பா, சித்தப்பா, இந்த கணக்கு தான். சரிங்களா? அது ஒரு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, ஒன்று விட்ட சொந்தமாக இருந்தாலும் சரி, அந்த பாப்பாங்கும்போது என்ன சொன்னாலும் கேட்பாங்க. எங்கள் அப்பா சொன்னாலும் கூட கேட்க மாட்டேன், எங்கள் சித்தப்பா சொன்னால் நான் கேட்பேன். எங்கள் அப்பா சொன்னாலும் கூட கேட்க மாட்டேன், எங்கள் பெரியப்பா சொன்னால் நான் கேட்பேன். எங்கள் அப்பா சொன்னாலும் கூட கேட்க மாட்டேன், எங்கள் மாமா சொன்னால் கேட்பேன். இந்த கண்டென்ட் இது வந்து ஏன்னா அது ஒரு பாசம். ஏன்னா எல்லாமே நமக்கு சொல்லுவார், என்னை அப்படி கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற கண்டென்ட். அதே மாதிரி தான் சித்தியும் அப்படி தான், சித்தி, சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, இவங்களையும் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மா சொன்னாலும் கூட கேட்க மாட்டேன், அவங்க சொன்னாங்க. ஏன்னா என்னை அவ்வளோ கேர் பண்ணிக்குவாங்க. எங்கள் அப்பா அம்மா கூட ஏதோ ஒன்று டென்ஷன் அடிக்க வருவாங்க, எங்கள் அத்தை அடிக்காது, எங்கள் பெரியம்மா அடிக்காது, எங்கள் சித்தி அடிக்காது, எங்கள் அத்தை அடிக்காது, எங்கள் பெரியத்தை அடிக்காது, எங்கள் சின்ன அத்தை அடிக்காது. இந்த மாதிரி கண்டென்ட்டாக நல்லா இருக்காது சொல்கிறதுக்கு. அது வந்து இந்த கண்டென்ட்டை அந்த பாசத்தை அப்படியே அவங்க மேலே காட்டும்போது அவங்களும் நம்ம மேலே காட்டுறது நல்லாயிருக்கு. அதே வந்துட்டு மனசு சுருங்கிறது, கஷ்டமாக சுருங்கிறதுனா ரொம்ப பாசம் காட்டும் பொழுது அவங்க பார்த்திங்கன்னா நம்ம விட்டு கொடுத்து வேறவங்ககிட்ட பேசும்பொழுது மனசு கஷ்டமாக இருக்குது, அது கிண்டல் மாதிரி ஆயிரும். ஒரு சில குழந்தைகளெல்லாம் நம்ம நம்ம பார்க்குறோம்னா ஒரு அப்பா ஸ்தானத்தில், ஒரு அம்மா வந்துட்டு ஒரு மகஸ்தானத்தில் பார்க்கும்பொழுது அந்த அந்த புரிதல் பாசம் நல்லாயிருக்கு. அது மற்றவங்ககிட்ட விட்டு கொடுத்து பேசும்போது மனசு சுருங்கு. இங் இங்கே ஒரு அத்தை இருக்குது, இங்கே ஒரு அத்தை இருக்குது, இங்கே ஒரு அம்மா இருக்குது, இங்கே ஒரு அம்மா இருக்குது, எல்லோரும் பாசமாக காட்டுறாங்களா, எல்லோரும் பாசமாக பார்க்குறாங்கிறது வேறு.
இந்த பாசம் என்பது வந்து ரொம்ப ஹை லெவலில் போகிற காரணம் அவங்க சொல்வதை கேட்டால் மட்டும்தான் அது ஹை லெவலில் அதிகமாக போகும். கல்யாணம் மூச்சாலும் சரி, அந்த குழந்தை கல்யாணம் மூச்சாலும் சரி, ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இன்னும் நல்லா ஒரு படிப்பு படித்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அத்தை சித்தப்பா பெரிய அத்தை பெரியம்மா பெரியப்பா சொல்கிறது நல்லா இருக்குங்கிற ஒரு தரவில் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த பாசம் வேறு லெவலில் போகும். இவங்க பார்த்திங்கன்னா இந்த ஒரு அப்பா மகஸ்தானத்தில் பார்க்குறவங்க பை ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஜென்ஸ் இவங்க மகளாக பார்த்தாலும் சரி, பெண்கள் மகளாக பார்த்தாலும் சரி, அந்த பாசம் வந்துட்டு சொல்கிறக்கு வார்த்தையில் அவ்வளவு பயங்கரமாக இருக்குது. ஒரு எல்லாமே எனக்கு பிள்ளையே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு புள்ள பிறந்தாலும் இதுதான் முதல் குழந்தைங்கிற கண்டென்ட்லேயே அந்த அளவுக்கு பாசம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே அவங்களுக்கு உண்டான விஷயமாவே வாழ்வாங்க. இது ஒரு நல்லது தான், நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா அவங்க நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு அப்பா அப்பா பாப்பா ஸ்தானத்தில் பார்க்குறாங்க, அது பாப்பா வந்துட்டு இவங்கள அதே அளவில் பார்த்தா மட்டும்தான் அது ஈக்குவலாக போயிட்டுருக்கு. மேரேஜ் ஆகுது, அவங்களுக்கு குழந்த பிறக்குது, இவங்க பேரம்பேத்தி அந்த பிள்ளையோட அம்மா அப்பா பேரம்பேத்தி எடுக்கிறாங்க, இவங்களும் பேரம்பேத்தி எடுக்கிற கணக்கு தான், சரிங்களா? இவங்களுக்கும் மகதான், அவங்க பசங்க பிள்ளைங்க, இவங்களுக்கும் தாத்தா பாட்டி, இவங்களுக்கும் தாத்தா பாட்டி தான், அவங்க பேரன் தான். அது பா காலங்காலமாக அப்படியே போயிட்டுருக்கு. அந்த பாசங்கள் பயங்கர வேறு லெவல் இருக்குங்க. பாசம், பாப்பா என்ற பாசம். ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வரோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம், ஏதோ ஒரு பார்த்துட்டு வரும்போது கஷ்டமே வந்தாலும் அந்த பாப்பாவோட முகத்தை பார்க்கும்போது அப்படியே அந்த கவலையெல்லாம் மறந்து போயிடும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மறந்து போயிடும். ஒரு சிரிப்பு, ஒரு பெரிய பொண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடிச்சாலும் சரி, ஒரு சிரிப்பு சிரிக்கும் போதே நம்ம கவலையெல்லாம் பறந்து போயிடும். அந்தளவுக்கு ஒரு ஒரு ஈடுபாடான பாசம்ங்கிறது பாப்பா பாசம். சும்மா சாதாரணமாக இல்லை. பாப்பாங்கிறது குழந்த மட்டும் இல்லை, குழந்தைய பார்க்குற ஒவ்வொருவரும் பாப்பா தான். குழந்தையாக பார்க்கக்கூடியவரும் ஒவ்வொருவரும் பாப்பா தான், சரிங்களா? இது கண்டென்ட்டு நிறைய பேர்த்துக்கு வெளியூர்காரர்களாம் தெரியாது இந்த பாப்பான்னு சொல்கிறாங்கன்ட்டு. வேறு லெவலுக்கு அந்த சுருங்கிறதுக்கு மனசு சுருங்கிறது, வார்த்தை சுருங்கிறது, பேச்சு சுருங்கிறது, அவங்கள விட்டு கொடுத்து பேசும்போது பேச்சு சுருங்கும். இதை விட என்ன இன்னொரு கான்செப்ட் தெரிஞ்சுக்குங்க. பாப்பான்னு சொல்கிறவங்களுமே இந்த பேர் பேர் வந்து முழு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அவங்கள பார்த்துக்கிறீங்களா? பாப்பான்னு சொல்லும்போது இவங்களும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. பெயர் முழு பெயர் வச்சு கூப்பிடுவாங்க தெரியுமா? யாரை பார்த்தா முழு பெயர் வச்சுருப்பாங்க கூப்பிட, அவங்க வந்து கிண்டலாக பேசவே மாட்டாங்க.
கிண்டலான வார்த்தைகளை பேச மாட்டாங்க. முழு பெயர், அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராச்சும் இப்போ ஒரு குழந்தைகளை கூப்பிடும் போதும் சரி, யாரை பேசினாலும் இவங்களும் அவங்களும் ஈக்குவல் கேரக்டர் தான் இருக்குது, ஈக்குவல் மனசு தன்மையாக இருக்குது. இது நிறைய பேர் தெரியாது தெரியாது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு முழு பெயர் யார் கூப்பிட்றாங்க? இப்போ யாருமே கூப்பிட்றதில்ல. யா யாரையுமே முழு பெயர் வச்சு கூப்பிடுவாங்க. ஷார்ட்டாக கூப்பிடக்கூடாது. ஷார்ட்டாக கூப்பிட்டு எந்த நேரத்துலையும் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. இந்த இவங்களோட பாசமும் அந்த பாப்பான்னு சொல்கிறீங்க பாசமும் ஈக்குவல் பாசமாக இருக்குது. சரிங்களா? அவங்களுக்கு சொந்தக்காரர்கள் இல்லாமல் இருக்கலாம், பாப்பா இல்லாமல் இருந்திருக்கலாம், அவங்க கூப்பிடாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கும் பாப்பா எதை ஸ்தானத்தில் இருந்தால் அவங்க கூப்பிட்றக்கும் வாய்ப்பு இருக்குது. அந் உங்களோட பாசம் அந்த பாசத்துலேயும் கலந்துருக்கு. சரிங்களா? தெரியாது தெரிஞ்சுக்கங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அந்த கொங்கு மண்டல உரையாடல்கள் இதெல்லாம் வேலையூரில் இப்படி இருக்குதா என்னங்கிறத விட இங்கே வந்துட்டு பல பேர் பாப்பான்னு கூப்பிடுவாங்க. ஒன்று, குழந்தை இல்லைன்னா அந்த பாசம் காட்டுற அந்த பாப்பா ஸ்தானம்ங்கிறது வேறு லெவலுங்க. எப்போ போனாலும் என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்களும் மறக்க மாட்டாங்க, இவங்களும் மறக்க மாட்டாங்க. நன்றி.